அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 9 மாணவர்களுக்கு இறுதியாக நேர்விகித சமன் தொடர்பான ஏற்கனவே கற்ற அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயம்தான் கற்றுத்தரப்பட்டது. அத்துடன் நேர்விகித சமன் என்ற பாடம் முழுமையாக முடிவடைந்துள்ளது. அதற்கு அடுத்த அலகு கணிகருவி இருக்கு. கணிகருவியில் பெருசாக உங்களுக்கு கேள்வி வராது. நம்ம அனைத்து அலகையும் முடித்து விட்டு தான் பேப்பர் செய்யும் போது அதில் வரக்கூடிய அந்த சிறிய கேள்விக்குரிய விளக்கம் உங்களுக்கு தரப்படும். இப்போது அந்த கணிகருவிக்கு அடுத்த அலகு தான் மிக முக்கியமான ஒரு அலகு, சுட்டிகள். அப்ப இந்த சுட்டிகள் சம்பந்தமாகத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சுட்டிகள் சம்பந்தமாக நீங்கள் கிரேட் 6லிருந்து இப்போ வரைக்கும் 7, 8லையும் நீங்கள் படித்திருப்பீர்கள். கிரேட் 9லையும் அந்த சுட்டியினுடைய மேலதிகமான விடயங்கள் இந்த தரம் 9ல சொல்லப்படுகின்றது. அப்போ உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், சுட்டி என்று சொன்னால் கட்டாயம் ஒரு அடி ஒன்று இருக்கும், ஒரு அடுக்கு அல்லது சுட்டி. அப்ப இந்த இதில் பெயர் வந்து அடி என்று சொல்லப்படும். இவருக்கு இரண்டு பெயர் இருக்கு, ஒன்று சுட்டி, இன்னொன்று அடுக்கு. சுட்டி, இன்னொன்று என்ன அடுக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து, இந்த அடியையும் சுட்டியையும் சேர்த்து சொல்லுபவைதான் வலு, வலு என்று சொல்லப்படும், வலு என்று சொல்லப்படும். இது எவ்வாறு வாசிக்கப்படும் என்கிறது நம்ம படிச்சிருக்கோம்னே. எப்படி வாசிக்கப்படும் என்றால் முதல் அடியை சொல்லணும். ஏ இன் எம்மாம் வலு என்றுதான் வாசிக்க வேண்டும். சுட்டி அடுக்கு என்று வாசிக்க கூடாது. ஏ இன் எம்மாம் வலு என்று வாசிக்கப்படும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க என்று சொன்னா இவ்வாறு ஒன்று தரப்படுகின்றது சுட்டி வடிவம். இதில் அடி என்ன, அடுத்தது சுட்டி என்ன, இது எவ்வாறு வாசிக்கப்படும் என்று அந்த கேள்வி ஒரு சிறிய கேள்வி கேட்கப்படுது. அப்ப இதனுடைய அடி வந்து உங்களுக்கு தெரியும் 3 என்று வரும். சுட்டி அல்லது அடுக்க கேட்டால் 4 என்று வரும். இதில் வாசிக்கின்ற முறையை சொற்களில் எழுதுகின்ற சொன்னா 3இன் 4ஆம் சுட்டி, 3இன் 4ஆம் அடுக்கு என்று சொல்லக்கூடாது. அப்ப நீங்க எழுத வேண்டும் 3இன் 4ஆம் 4ஆம் வலு என்றுதான் எழுதி கொள்ள வேண்டும். சரிதானே? சில நேரம் அடுக்குல 2 வந்தா அதுல விசேட வாசிப்பு வருக்கம், 3இன் வருக்கம் என்று வாசிக்கப்படும். 2 வந்தா மட்டும் அடுக்கு 2 வந்தா வருக்கம் என்று வாசிக்கப்படும். இந்த அடுக்கு 3 வந்தா கணம் என்று வாசிக்கப்படும். 3இன் கணம், 4இன் கணம், 5இன் கணம். அப்ப கணம் என்று சொன்னா அதுல சுட்டி அல்லது அடுக்கு வந்து 3ஆக இருக்கணும். வருக்கம் என்று சொன்னா 2ஆக இருக்கணும். இது பற்றி சிறிய வகுப்புல படித்திருப்பீர்கள். அப்ப இந்த பேசிக், இந்த அடிப்படை விடயத்தை எழுதி கொள்ளுங்க. இந்த தரம் 9ல என்ன விடயம் சொல்லப்படுகின்றது என்கிற விடயத்தை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். ரைட். இப்ப தரம் 9ல இருக்கக்கூடிய முதலாவது தலைப்பு தான் சமமான அடிகளை உடைய வழுக்களை பெருக்குதல். சமனான அடிகளை உடைய வழுக்களை பெருக்குதல். இப்போ உதாரணத்துக்கு பிள்ளைகள், இப்போ நம்ம ஒரு பின்னத்தை கூட்ட போறோம்னு வைப்போம். ஒரு பின்னத்தை நம்ம இவ்வாறு ஒரு ரெண்டு பின்னம் தரப்படுது, இதை கூட்டணும் என்று சொன்னா கட்டாயம் பகுதி எண் எப்படி இருக்கணும்? சமனாக இருக்கணும். ஒரு பின்னத்தை கூட்டும் போது அல்லது கழிக்கும் போது பகுதி எண் சமனாக இருந்தா நாம ஒரு பகுதி எண் 7 போட்டு அந்த மூன்றையும் ஒன்றையும் கூட்டிக் கொள்வோம், 4 என்று வரும். இதே போன்றுதான் சமனான அடிகள் இருக்க வேண்டும். அந்த சமனான அடிகளுக்கு இடையில தர பெருக்கல் அடையாளம் வரும்போது என்ன விடயம் நடக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். இப்ப தெளிவாக பாருங்க, ஒரு சுட்டி ஃபார்மட் எழுதப்பட்டிருக்கு, வடிவம் எழுதப்பட்டிருக்கு. இரண்டினுடைய அடியும் எப்படி இருக்கு? சமன், ஏ ஏ. அப்ப ரெண்டு அடியும் சமன் என்று சொன்னா ஒரு ஏயை போட்டு விட்டு அதனுடைய அடி, அந்த சுட்டி, இந்த சுட்டியை பாருங்க, எம் என் இருக்கு, பெருக்கப்பட்டா அந்த ரெண்டு சுட்டிகளும் கூட்டுப்படும். அப்ப எம்மையும் என்னையும் கூட்ட முடியாது, ரெண்டும் வெவ்வேறு தெரியா கணியம். ஸோ ஏ அது அடுக்காக எம் பிளஸ் என் என்று வரும். அப்ப அடிகள் சமனாக உள்ள போது பெருக்கப்பட்டா என்ன செய்யப்பட்டா? பெருக்கப்பட்டா இரண்டினுடைய அந்த சுட்டிகளும் கூட்டப்படும். அப்ப அந்த விடயம்தான் நோட்டாக எழுதப்பட்டிருக்கு. இந்த விடயத்தை வைத்து நிறைய பயிற்சிகளை நாம பார்க்க இருக்கின்றோம். அப்ப எழுதப்பட்ட நோட்டை பாருங்க. அடிகள் சமனாக உள்ள இரண்டு வழுக்கள் பெருக்கப்படும் போது எப்பொழுதும் தர அடையாளம் வர வேண்டும். பெருக்கப்படும் போது அவற்றினுடைய சுட்டிகள் கூட்டப்படும். அப்ப இதை வைத்து நான் ரெண்டு உதாரணம் எடுத்திருக்கேன் பாருங்க. இரண்டின் ஐந்தாம் வலு தர இரண்டின் இரண்டாம் வலு. அப்ப இரண்டினுடைய அடியை நீங்க பெஸ்ட்டுக்கு பார்க்கணும், சமனாக இருக்கு. அப்ப ஒரு இரண்டை போட்டு இருக்கான். இவிடத்தை என்ன வரும் என்று கேட்டா இதனுடைய சுட்டிகள் என்ன செய்யப்படும்? கூட்டப்படும். அப்ப இவிடத்தை 5 வரும், இவிடத்தை 2 வரும். அதன் பிறகுதான் அந்த ஐந்தையும் ரெண்டையும் கூட்டினா இந்த இடத்துல 7 என்று வரும். அப்ப எழுதக்கூடிய முறை ஒன்று இருக்கு. இப்படி எழுதக்கூடாது, இப்படி எழுதினா 27 என்று வாசிக்கப்படும். அப்ப அடுக்கு எழுதக்கூட கொஞ்சம் உயரத்தில் என்ன செய்ய வேண்டும்? அந்த பெருமானத்தை நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். சரிதானே? இதே போன்றுதான் இப்ப இங்க பாருங்க, ஏயின் மூன்றாம் வலு தர ஏயின் நான்காம் வலு தர ஏ என்று மட்டும் வந்தா இவற்றினுடைய சுட்டி வந்து ஒன்று இருக்குங்கிறத விளங்கி கொள்ள வேண்டும். இப்ப மூன்றினுடைய அடியும் எப்படி இருக்கு? சமன் என்பதனால ஒரு ஏயை போட்டிருக்கேன். பெருக்குப்பட்டா சுட்டிகள் என்ன செய்யப்படும்? கூட்டப்படும். நீங்க நேரடியாக கூட்டியும் விடைய போடலாம். இது இடைவெளி நிரப்புற மாதிரி கேள்வி வந்ததால ஒவ்வொரு பெருமானத்தையும் அந்த இடைவெளியில் நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்ப 3 4 7, 7 1 8. அப்ப ஏயின் 8ஆம் அடுக்கு என்று வரும். அவை இவ்வாறு தான் நிறைய பயிற்சிகள், கொஞ்சம் வித்தியாசமான பயிற்சிகளை இதுக்கு பின்னர் நாம் இப்போது பார்ப்போம். ரைட், இப்ப தொடர்ச்சியான அந்த கேள்வியை பாருங்க. மூன்றாவது கேள்வி. அப்ப முதலாவது நாம் படித்த அந்த சுட்டி விதியை வைத்து கொண்டு கேள்வி செய்யணும். அந்த விதி உங்களுக்கு தெரியும். அடிகள் சமனாக உள்ள அந்த வழுக்கள் பெருக்கப்படும் போது சுட்டி அல்லது அடுக்குகள் கூட்டப்படும். அப்ப இங்க பாருங்க, ரெண்டினுடைய அடியும் சமனண்டா ஒரு எக்ஸை போட்டு பெருக்கப்பட்டா 3 6 கூட்டுப்படும். ஸோ நேரடியாக போடலாம், எக்ஸின் 9ஆம் அடுக்கு என்று வரும். அல்லது நம்ம ஏற்கனவே செய்தது போன்றும் செய்து கொள்ள முடியும். இப்ப நான்காவது உதாரணத்தினுடைய 3 அடியும் எப்படி இருக்கு? சமன். அப்போ ஒரு எக்ஸை போட்டு பெருக்கப்பட்டா அடுக்குகள் கூட்டப்படும். 4 4 2 6. அப்ப எக்ஸின் 6ஆம் அடுக்கு என்று வரும். இப்ப பாருங்க, கொஞ்சம் வித்தியாசம். அந்த சுட்டி ஃபார்மல்ல முன்னுக்கு ஒரு பெருமானம் வந்துருது. இங்கு பெருமானம் இல்லைன்னு சொன்னா அந்த முன்னுக்கு ஒன்று இருக்கும். இப்படி பெருமானங்கள் சேர்ந்து வரும்போது மிக இலகுவான ஒரு கேள்விதான் இதுவும். பெருமானத்தையும் பெருமானத்தையும் தான் பெருக்குற, சரிதானே? அப்ப ரெண்டை ஒன்றால பெருக்கினா ரெண்டு வரும். இப்ப இரண்டினுடைய அடியும் எப்படி இருக்கு? சமன். அப்ப ஒரு எக்ஸை போட்டு இந்த 3 5 கூட்டுப்படும் 8 என்று வரும். அப்ப 2 எக்ஸ் 8ஆம் அடுக்கு என்று விடை வரும். இதே போன்று இவரை பாருங்க, அனைத்து அடியும் எப்படி இருக்கு? சமன். ஆனா முன்னுக்கு வித்தியாசமான பெருமானம், என்ன பெருமானம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, சாதாரணமாக பெருக்குவதை போன்று பெருக்க வேண்டும். அப்ப 4 2 8, 8 3 24. எல்லாத்துல அடியும் சமனங்கிறதால ஒரு எக்ஸை போட்டு பெருக்கப்பட்ட அடுக்குகள் கூட்டப்படும். 2 இங்க ஒன்றும் இல்லைன்னு சொன்னா ஒன்று இருக்கும், சேர்த்து கூட்ட வேண்டும். 2 3 3, 3 5 8 என்று கடைசி விடை கிடைக்கும். இப்ப இந்த ஏழாவது உதாரணத்தை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான அடிகளும் சேர்ந்திருக்கு. அப்ப நாம ஒரே அடியை தேட வேண்டும். என்ன இருக்கு? ஒரே அடி, சும்மா எம்மன்னாங்க ஒன்று இருக்குன்ற அர்த்தம். ரெண்டு அடியும் சமனாக இருந்து பெருக்கப்பட்டா அடுக்குகள் கூட்டப்படும். 2 1 3 என்று வரும். வித்தியாசமான அடிகள் வரும்போது ரெண்டுக்கு முறையில தரையை போட்டு இவரும் இவரும் ஒரே அடி. ஆனால் இதுக்கு முன்னுக்கு பெருமானம் இல்லைண்டா ஒன்று இருக்கும், அடுக்கும் ஒன்று இருக்கும். பெருமானத்தையும் பெருமானத்தையும் பெருக்கினா ரெண்டு என்று வரும். அடிகள் சமனாக இருந்து பெருக்கப்பட்ட அடுக்குகள் கூட்டப்படும், 3 என்று வரும். இதை மேலும் சுருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இரண்டினுடைய அடியும் எப்படி இருக்கு? வித்தியாசம். அடிகள் வித்தியாசமாக இருக்கும்போது அடுக்கு கூட்டுப்படாது. அடிகள் சமனாக இருக்க வேண்டும்ங்கிறத விளங்க வேண்டும். இதோட விட்டாலும் சரி, அல்லது நீங்கள் இதுக்கு முன்னுக்கு எப்பயும் பெருமானம் ஒன்று இருக்கும், அந்த ஒன்றையும் ரெண்டையும் பெருக்கினா ரெண்டு. இதை நீங்கள் தெரியா கணியத்தை இவ்வாறு சேர்த்தும் எழுதி கொள்ள முடியும். அனைத்தும் சரி, இவ்வாறும் போடலாம், இவ்வாறும் எழுதலாம், எப்படியும் செய்து கொள்ள முடியும். இதே போன்றுதான் இந்த எட்டாவது கேள்வியும். இனத்தை இனத்தோட சேர்ப்பீங்க என்று சொன்னா நான் மார்க் பண்ணிக்கிறது ஒரே இனமாக இருக்கு. அப்ப ரெண்டு அஞ்சால பெருகினா 10 என்று வரும். அடி சமனாக இருந்து பெருக்கப்பட்டா இதில் அடுக்கு ஒன்று இருக்கு என்ற அர்த்தம். அப்ப ஒன்றும் ரெண்டும் மூன்று என்று வரும். அப்ப ரெண்டு அடிகள் வித்தியாசமாக இருக்குங்கிறதால தரையை போட்டு இவரும் இவரும் ஒரே அடி. அப்ப 3 2 6. அப்ப அடி சமனுங்கிறதால பியை போட்டா பெருக்கப்பட்டா கூட்டுப்படும், 2 3 5. அப்ப இதை உடன் ஸ்டாப் பண்ணலாம். அல்லது இந்த பெருமானத்தையும் பெருமானத்தையும் பெருக்கிற 60 என்று வரும். அந்த சுட்டியை நாம் என்ன செய்ய வேண்டும்? சேர்த்து எழுதினாலும் இந்த ஆன்சரும் சரியாக இருக்கும். எப்படியும் செய்து கொள்ள முடியும். இவ்வாறு தான் இந்த முதலாவது விதி சம்பந்தமான இப்படியான சில கேள்விகள் வரும் பிள்ளைகள். அடுத்த விதியை பற்றி பார்ப்போம்.